அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் கண்டாவளை மக்களை கைவிடாது என கண்டாவளை மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும்.
சார், என்னன்னா செம்மணி புதைகுழி அகழ்வுல வந்து நாளுக்கு நாள் மனதை உருக்கின்ற சம்பவங்கள் கூட பதிவாக இருக்கிறது. நேற்று முந்தின நாள் கூட ஒரு இது சிறுவயது பிள்ளை வந்து விளையாடின பொம்மை, அந்த பிள்ளை அந்த சப்பாத்து, அப்படியான சம்பவங்கள் கூட இன்னைக்கு உலக அளவில் பேசப்படுகிறது. இந்த செம்மணி புதைகுழிக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த விதமான நீதியை நிலைநாட்ட போகுது?
இதுக்கு நீதியை நிலைநாட்டி இருக்கிறதே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். முதலாவது இந்த அதாவது புதைக்குழி அகழ்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய எலும்புக்கூடுகளை கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு, அதற்கான அங்கீகாரம், அதற்கான நிதி ஒதுக்கீடு, இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமாகும். இன்னைக்கு பலரும் பலவிதமாக வந்து கூக்குரல் விடலாம், கூக்குரலிட்டுகின்றவர்கள் இருக்கலாம். அதன் பொழுது எங்களுக்கு தெரிகின்றது வேற எதுவுமல்ல, இன்றைக்கு என்ன இந்த இதுகளை அகழ்வு செய்கின்ற போது மேலும் பல எலும்பு கூடுகள், மனித உடல்கள், மனித எச்சங்கள் வந்து கொண்டிருக்கும். அது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம், அல்லது பொம்மைகளாகவும் இருக்கலாம், பெரும் மனிதர்களாகவும் இருக்கலாம், யுவதிகளாகவும் இருக்கலாம். இதுதான் யதார்த்தம். இந்த அந்த கடந்த முப்பது வருடங்களாக நிகழ்ந்த யுத்தத்துடைய அழிவு யதார்த்தம் இதுவாகும். அந்த வகையில் அதே போன்றதொரு யுத்தத்திற்கு, அதே போன்றதொரு அழிவுக்கு முகம் கொடுத்தவர்கள் என்ற வகை மக்கள் விடுதலை முன்னணியான எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய தலைவரான ரோகண விஜய் வீரா உள்ளிட்ட அறுபதாயிரத்துக்கு அதிகமான சகாக்கள் கொல்லப்பட்டார், புதைக்கப்பட்டார், டயர் போட்டு எரிக்கப்பட்டார். ஆனால் எங்களுக்கு தெரியும், அவ்வாறான ஒரு பின்புலத்தை கொண்ட நாடா. அப்ப அந்த பின்புலத்தின் கீழ் கடந்த காலங்களில் இங்கு நடந்த செயல்கள் என்பது அது கொடுமையானது. அது அதாவது நிச்சயமாக அந்த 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 வகையான அநீதிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையில தான் அண்மையில இலங்கைக்கு விஜயம் செய்த மனித உரிமை ஆணையகத்துடைய தலைவர் வந்து ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்கள் தான் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏண்டா இன்றைக்கு பிணங்களை அல்லது எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கு ஆய்வு கூடங்கள் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் கொப்பி எங்களிடம் இல்லை.
அவ்வாறான ஆய்வுகள் செய்கின்ற வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை ஆய்வுகள் செய்து முடிய வருகின்ற பல வருடங்களாகும். அதனால் நாங்கள் ஆணையாளரிடம் கேட்ட, நீங்கள் உண்மையிலேயே இதற்கெல்லாம் நீதி கூடிய சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று கருதுவீர்களாக இருந்தால், ஆ அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவானது இந்த செம்மணி புதைக்குழியில இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு, கிருசாந்தியின் உடலில் இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு எங்களுக்கு தேவையான அல்லது மனிதர்களை படுகொலை செய்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், மக்களை உலகத்தை அழிக்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், அதற்கு தலைமை தாங்குகின்றவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இந்த மனித எச்சங்களை பரிசோதனை செய்வதற்கு உரிய யந்திரங்களை பெற்று தாருங்கள். நாங்கள் துரிதமாக இதற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கும்.
சார், இந்த சின்ன பிள்ளைகள் இந்த இது பொம்மை அப்படியெல்லாம் இது இனம் காணப்பட்டிருக்கு, அதை பார்க்க கூட இது அப்படி இருக்கு.
நிச்சயமாக அதாவது அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது சாதாரணமாக எங்களோட வீட்டுல அந்த அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு நாய் ஒன்று இருக்கு, டைகர் நாய் இறந்து போச்சு. நாங்க எங்கட எங்கட வீட்டு எங்கட எங்கட குடும்பத்துல ஏழு பேர், ரெண்டு நாளா சாப்பிடல எங்கட அண்ணன் தம்பி எல்லாரும். பிறகு எங்களுக்கு ஒரு பால் மாடு, பசுமாடு இருக்கு. நாங்க பிள்ளைகள் ஏழு பிள்ளைங்கனால அப்பா வளர்க்க முடியாதுன்னு சொல்லி வித்து போட்டாங்க. ரெண்டு நாள் அழுது அந்த மாடு வித்து. அது அந்த அளவுக்கான அதாவது புல் பூண்டுகளை மிருகங்களை நேசிக்கின்ற பண்புடையவர்கள் தான் தமிழர்கள். அப்ப அந்த தமிழர்களுக்கு தாங்களுடைய குழந்தைகள் காணாமல் போகின்ற போது, குழந்தைகள் எலும்புகள் வெளியே வருகின்ற பொழுது எந்த அளவுக்கு மனவேதனை அடைந்திருப்பார்களோ அதை விட என்னடா நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த வேதனை கடந்த எழுபத்தி ஆறு வருட ஆட்சியின் போது நிகழ்ந்தவை. இதற்கும் எங்களுக்கும் எந்த கடுகளவும் தொடர்புகள் கிடையாது. அதனால் எங்களுக்கு இருக்கின்ற கடப்பாடு தான் வேறு எதுவுமல்ல, மீண்டும் மீண்டும் புதைகுழிகளை தோண்டிக் கொண்டிருப்பதல்ல. இவ்வாறான புதைகுழிகள் மீண்டும் ஏற்படாதவாறு, இவ்வாறான கிராஸ் கிருசாந்திகள் மீண்டும் உருவாகாதவாறு, அபகாரான கிருசாந்திகள் மீதும் பாதிக்கப்படாதவாறு, அபகாரான இசைப்பிரியாக்கள் மீண்டும் உருவாகாதவாறு, அவ்வாறு எங்களுடைய பிள்ளைகள் அவ்வாறு பாதிக்கப்படாதவாறு, மட்டக்களப்பில் இருந்த கோணேஸ்வரிகள் மீண்டும் உருவாகாதவாறு, பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையில் மக்களுடைய துன்பத்தில் அதைவிட துன்பப்படுகின்றவர்களாகவே நாங்கள் இருக்கோம்.
சார், இது எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வந்து அமெரிக்கா விதிச்சிருந்த தீர்வு வரி தொடர்பான இது நிறைவுக்கு வருகிறது. இப்ப எதிர்கட்சிகள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கு இது சம்பந்தமாக அமெரிக்காவோட பேச இல்லைன்னு சொல்லி தொழிற்சாலை எல்லாம் மூடக்கூடிய நிலை ஏற்படும் சொல்லி அமைச்சரவையில் இது தொடர்பாக ஏதாவது பேச
ஒரு விடயம் இருக்கின்றது, இந்த எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது தானே, இந்த எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது. இங்கே இருக்கின்ற நம்மட அந்த என்ன கொழும்புல கோட் சூட் போடுகின்ற என்ன யாழ்ப்பாணத்துல வேட்டி கட்டுகின்ற நபர் ஒருத்தர் இருக்காரு தான், சட்டத்தர் ஜனாதிபதி சட்டம். வேற வேலை கிடையாது பண்ணுங்க. எங்க பார்த்தாலும் இந்த அரசாங்கம் முன்னுக்கு போகாது, பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப இயலாது, பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்கான அறிவு இவர்களிடம் இல்லை, ஆற்றல் கிடையாது, வெளிநாட்டு உதவிகள் கிடையாது, ராஜதந்திரம் கிடையாது. அப்படித்தான் சொல்லி கொண்டிருந்தாங்க. நாங்க சொல்ற நீங்க சொல்லிக்கொண்டு அதுல ஏதாவது சூனா இருக்கேல்மா இருந்தா அதுக்கு ஏதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா, அந்த வேலையை நீங்க செஞ்சு கொண்டு இருங்கடா. அது ரணிலா இருந்தாலும் சரிதான், சஜித்தா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே சேர்ந்து கூட்டு களவாணிகள் என்பது இன்னைக்கு நிரூபணமாகிறது. அந்த கூட்டு களவாணிகள் கூடாரமே இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சிறைச்சாலைகளை நோக்கி அந்த சிறை கூட்டுக்கு சென்று கூடாரம் அமைப்பதற்கு முடிவாகிறது. அதனால் என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின மாதிரி இப்ப எதை கண்டாலும் சொல்லிக் கொன்ற போக்கு. அந்த வகையில் இன்னைக்கு விசேடமாக அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட இருக்கின்ற அந்த வரியிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அமெரிக்க அரசாங்கத்தோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பல தடவைகள் பேச்சு நடத்திருக்கோம். வாஷிங்டனுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம், எங்கும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அந்த அமெரிக்காவோடு சார்பாக இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுக்கு நியாயமான நீதியான முடிவு ஒன்று கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் சொல்லுகின்றோம் ஏனென்றால், நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வந்தவர்கள், நாசமாக்குவதற்கு அல்ல. அதனால் மக்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம், நாட்டை கட்டியெழுப்புவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்க அரசாங்கத்தை பார்த்து எள்ளி நகையாடுகின்ற எதிர்கட்சிகளுக்கு மக்கள் பதில் சொல்லுவோம். மக்களுடைய அரசாங்கம் இது. அப்ப அந்த மக்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு, அதை குறை சொல்வதற்கு அருகதை இல்லாதவர் கடந்த காலத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாது தீர்ப்பதாக கூறிக்கொண்டு மக்களை கொள்ளை அடித்தவர்கள், நாட்டை சூறையாடியவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைக்கு போகின்ற வேகத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு நன்றாக புலப்படுகின்றது, தெரிகின்றது. அந்த வகையில் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற வகையில் எந்த ஒரு சவால்களுக்கும் நாங்கள் முகம் கொடுப்பதற்கு தயார். ஏன் கேட்டால் இரண்டு கோடி இருபது லட்சம் மக்களை நாங்கள் நம்புகின்றோம், மக்கள் எங்களை நம்புகின்றார்.
செம்மணி புதைகுழியில வந்து ஒரு தேரர் ஒரு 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 தேரர் தேரர் சொல்லியிருக்கிற அந்த இது வந்து இராணுவத்தின் சடலங்கள் தான். அது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன?
தேரர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, அவர் ஊடக சந்திப்பு ஒன்றில் சொல்லியிருக்கு, செம்மணியில வந்து ஒரு கட்டாயமா சொல்லியிருக்கு.
தேரரை கேட்க சொல்லுங்க.